வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருப்புட்குழியில் அமைந்துள்ள மரகதவல்லி தாயார் சமேத விஜயராகவ பெருமாள் கோவிலை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். thiruputkuzhi என்பது நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். திருமங்கை ஆழ்வாரால் பாடல் பெற்ற இத்தலம் தமிழகத்தில் காஞ்சிபுரத்தில் பாலுச்செட்டி சத்திரம் என்ற ஊரிலிருந்து தெற்கே செல்லும் சென்னை வேலூர் சாலையில் அமைந்துள்ளது. திருமங்கை ஆழ்வார் இத்தலத்தை மங்களாசாசனம் செய்துள்ளார். இக்கோவிலின் மூலவர் விஜயராகவ பெருமாள், தாயார் மரகதவல்லி, தல விருட்சம் பாதிரி, தீர்த்தம் ஜடாயு புஷ்கரணி, விமானம் விஜய வீரகோட்டி விமானம். இக்கோவில் கருவறை வாசலில் மேலே நிறைய மணிகள் தொங்கவிடப்பட்டுள்ளன. பேச்சு குறைபாடு உள்ள குழந்தைகளின் பெற்றோர் பெருமாளை நினைத்து இங்கு மணி கட்டி வேண்டுவர். குடும்ப பிரச்சனை, தாம்பத்திய பிரச்சனை, சொத்து சுகம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வதற்கும் கோர்ட்டில் வழக்கு நிலுவையில் இருந்தால் அந்த பிரச்சனை சாதகமாக அமையவும் இக்கோவிலை நோக்கி பக்தர்கள் அதிக அளவில் வருகிறார்கள். ராமாயணத்தில் ஜடாயு என்ற பறவைக்கு மோட்சம் அளித்து அதன் இறுதிச் சடங்குகளை இங்கு செய்ததால் இந்த ஊர் thiruputkuzhi என அழைக்கப்படுகிறது என தல வரலாறு கூறுகிறது. நான்கு தோள்களுடன் கிழக்கு நோக்கி வீற்றிருக்கும் திருக்கோலத்தில் இறைவன் விஜயராகவ பெருமாள் என அழைக்கப்படுகிறார். இறைவி மரகதவல்லி, இவருக்கும் தனி கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. இத்தல தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. விமானம் விஜயகோடி விமானம் என்ற அமைப்பைச் சேர்ந்தது. இக்கோவிலில் ஜடாயுவுக்கு மோட்சம் அளித்த ராமன் இங்கு ஜடாயு தீர்த்தத்தை உண்டாக்கினார் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோவிலுக்கு எதிர்புறத்தில் ஜடாயுவுக்கு சன்னதி உள்ளது. மூலவர் தமது தொடையின் மீது ஜடாயுவை வைத்துக் கொண்டு சடங்குகள் செய்யும் பாவனையில் அமர்ந்துள்ளார். இந்த ஊரில் உள்ள ஜடாயு தீர்த்தத்தில் நீராடி பெண்கள் இரவில் மடியில் வறுத்த பயிறு கட்டிக்கொண்டு படுக்க மறுநாள் விடிந்தவுடன் அப்பயிறு முளைத்திருக்குமாயின் அவர்களுக்கு குழந்தை பேறு உண்டாக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. எனவே இந்த இறைவி வறுத்த பயிறு முளைவிக்கும் மரகதவள்ளி தாயார் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார்.
இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பம்சமாக இவ்வூரில் வாழ்ந்த யாதவ பிரகாசர் என்பவரிடமே ராமானுஜர் அத்வைத பாடங்களை பயின்றார். ராமானுஜர் படித்த மண்டபம் இன்றும் இங்கு உள்ளது. ராமானுஜர் கல்வி கற்றதை விளக்கும் சிற்பமும் இக்கோவிலில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் அதிக அளவிற்கு கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இதன் மூலம் பாண்டிய மன்னர்களும் விஜயநகர பேரரசர்களும் இத்தலத்திற்கு ஆற்றிய தொண்டினை பற்றி அறிந்து கொள்ள முடிகிறது. இங்குள்ள குதிரை வாகனம் மிகவும் அதிசயமானதாகும். கல் குதிரை என வழங்கப்படும் இக்குதிரை உண்மையான குதிரை போலவும் அசையும் உறுப்புகளை கொண்டது. இதை செய்த தட்சன் இது மாதிரி இனி யாருக்கும் செய்து கொடுப்பதில்லை என்ற உறுதியோடு இருந்து உயிர் துறந்தாராம். இவரது உறுதியையும் பக்தியையும் போற்றும் வகையில் பெருமாள் எட்டாம் நாள் உற்சவத்தன்று அவரது வீதிக்கு எழுந்தருள்கிறார். தை அமாவாசை, தெப்ப உற்சவம், மாசியில் பிரம்மோற்சவம், ஆவணி பவித்ரோற்சவம், நவராத்திரி, திருக்கார்த்திகை தினங்களில் சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள், சுவாமி புறப்பாடு நடைபெறுகிறது. இந்த கோவில் காலை ஆறு முப்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.